அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளியொடி வாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பற்றறுத்தலில் ஐந்தாவது பாடலில் தருணத்துக்கு ஏற்றவாறு சொல்லி பின் மாற்றும் தப்புரை ஈதென்று சத்தியம் சொன்னேன். கருணை பெருக்கினில் கலந்தனது உள்ளத்தே கனவினும் நனவினும் களிப்பு அருள்கின்றீர். வருண பொதுவிலும் மா சமூகத்து என் வன் பொருள் ஆதியை நண்பொடு கொடுத்தனன். இருள் நச்சரித்து அமுதம் தரவல்லி என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார். கருணை என்பது அருள், அருள் என்பது தயவு என்ற ஒரு பொருளையே குறிக்கும். அருள் என்பது இறைவனின் தயவு, தடையற்ற இயக்கம், தனிப்பெரும் கருணை. கண் இந்திரியம், ஒளிப்பொருள். தயவுடன் பார்க்க பார்க்க கரணமாகிய மனம் கரைகிறது. ஒளி இயக்கம் கண், காற்றின் இயக்கம் மனம். நினைப்பது செயல்படுவது இவை யாவும் மனதின் வேலை. உலக உயிர்களின் துன்பங்களில் முதல் துன்பம் பசி. பசிக்கு உணவு இல்லாமல் பல பேர் துன்பம் அடைகின்றனர். இந்த பசி தொலைந்தால் மரணம் சம்பவிக்கும். பசி என்பது ஒரு பாவி வயிற்றில் பற்றி எரியும் நெருப்பு. உண்மையுடைய இரக்கத்தால் யாரே எண்ணினும் இறங்குகின்றாருக்கு இறைவன் உனக்கு சீரழிப்பான். சீர் என்பது இறைவனின் அருட்செல்வம். கருணை என்பது சிறிய தயவு. பெருக பெருக இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய அருள் சக்தியால் உனக்கு உபகார சக்தி வழங்கப்படும். இப்போ சிறிய தயவு பசியை நீக்கியது. பெரிய தயவு பகர வடிவ புள்ளியில் உள்ள சி என்னும் சிகரமாகிய ஆன்மொழி பிரகாசிக்கும். பெரிய தயவு கண்ணொளி கூட கூட கண்ணாடி தேவையில்லை. மேலும் கண்ணாடி எனும் மனத்தில் அழுக்கு ஏறாது. மனத்துக்கண் மாசு நீங்கும். கண் மூலம் கருணை கலந்து என் உள்ளே அகத்தில் கனவிலும் மனம் வேலை செய்யாது. நனவினும் விழிப்பு நிலையிலும் மனம் வேலை செய்யாது.
ஐமுலான் வென்றால் ஒரு வெளி, கரணம் கடந்தால் மரணம் நின்றால் ஒரு வெளி. இதுதான் வெளிக்குள் இந்திரிய வெளி. வெளி கடந்து கரண வெளி கடந்தால் சும்மா இருக்கும் சுகம். இப்படிதான் எனக்கு களிப்பு இன்பம் அருள்கின்றீர் வழங்குகின்றீர் என சர்க்குரு பதிவு செய்கின்றார். வருண பொதுவில் மலைக்கு தலைவனாகிய கடவுள் வருணன். காற்று அனாதி எங்கும் நீக்கமர நிறைந்துள்ளது. வருணன் என்றால் தலையில் மேலிடத்தில் மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று. இந்த காற்று எங்கே கருணை இயற்கையுள்ளன அங்கே விளங்கும் அருட்பெரும் சிவம். பொதுவில் அதாவது ஞான பூரண ஆகாமி எனும் பொதுவை அறிவேனோ என்பார் சர்க்குரு. பொது என்பது புருவமத்தி சிற்சபை. எல்லா உயிரும் பொதுவில் சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம். இதுதான் மா சமூகம், மிகப்பெரிய நிலை. வன் வன் என்பது வளப்பம், ஈகை, குணம், வாய்மை, வலிமை, அழகு, புகழ். பொருள் ஆதியை பொருள் பொய்ப்பொருளை கொண்டு உயிருக்கு ஊதியம் தேடினால் இது மெய்ப்பொருள் என்பது தெளிவாகும். உயிருக்கு ஊதியம் தேட தேட சுத்த உஷ்ணம் உண்டாகி ஆதி எது என்பது அவரவர் அறிவது. நண்பொடு கொடுத்தனன். உயிர் நண்பனுக்கு வழங்குவது போல் உடல் பொருள் ஆதியை வழங்கியுள்ளார். லட்டு சாப்பிட்டாதான் சுவை தெரியும் உணர்வோம். அதுபோல நம் மனமாகிய எண்ணம் காற்றின் இயக்கம் கொண்டு காற்றின் இயக்கமாகி செயல்படணும். செயல்பட்டால்தான் கூடும். தருணத்துக்கு ஏற்றவாறு சொல்ல சொன்னவர் யார், என்ன சொன்னார்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் என்றவர். அன்று ஒவ்வொரு தெய்வமும் ஏகன். எப்படியெனில் யோகா ஞான அனுபவம் 12ஆம் நிலை, காற்றின் இயக்கம், மனம் கடந்த நிலை. அன்று ரேடியோ மட்டும் தான். அதாவது ரேடியோவில் திருவினால் சப்தம் கேட்கும், பாட்டு வரும், அவ்வளவுதான். அன்று சப்த அலைகளை கேட்டோம். விஞ்ஞானம் அவ்வளவுதான் வளர்ந்தது. ஆனால் இன்று அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என சர்க்குரு கூறுவதன் காரணம் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி காத்து இறைவன் வழங்கக்கூடியவராக உள்ளார். அப்பா அன்று அருள் எடுக்கக்கூடிய இடம் மூலாதாரம் ஒளி, மந்திரம் எண்ணம், இது காற்று. தவம் புரிந்தனர். கோவில் உள்ள இறைவனை காண மணி அடிக்கும், திரை விலகும், தீப முன்னிலையில் கருவறையில் விக்கிரகத்துக்கு தீபாராதனை சூடமேற்றி காட்டுவார்கள். இது புறம். இந்த அகம் 6 ஆதாரம் கடந்தால் முத்தி நிலை. மூலாவொளியை நிலாதாரத்தில் இணைத்த அறிவு பெற்றால் சித்தி நிலை. சித்தி என்பது அஷ்டாங்க யோகம். அஷ்டமா சித்தி தான் அன்று. அவ்வளவுதான். இன்று விஞ்ஞானம் சப்த ஒளிக்காற்றை வெளிச்ச ஒளிக்காற்றா கற்றையாக மாற்றி 3D பல வண்ணங்களாக பிரதிபலிக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டி வந்துவிட்டது. இதை அவரவர் துல்லியமாக உலகில் உள்ள புறக்காட்சியாகவும் அனுபவிக்க கையால் உபயோகிக்கும் தொடு உணர்வு. நாம் தொட்டால் எல்லா ஆப்பையும் டவுன்லோடு செய்து நம் ஆண்ட்ராய்டு செல்லில் பார்க்கலாம். இது புறம். அறிவு வளர்ந்து விட்டது. அதனால் இறைவன் எனும் நுண்ணிய நிலை, இறை எனும் உணவு வழங்கி என் அருளை பெற்றுக்கொள் என அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கு வழிபடக்கூடிய ஞான சரியாகிய 13ஆம் நிலை காட்டியுள்ளது. ஞானம் என்பது ஒளி, சரியை என்பது புற வழிபாடு. எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க இந்த தயவே தவம், தவமே தயவம். இந்த தயவு தவம் 4 இடம் வளர்க்கும் என்பார். இந்திரிய ஒளி, அறிவு கருவி, துணைமையால் ஒரு வெளி, கரணவெளி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவை இந்த மனத்தை அறத்தோடு இணைக்க ஜீவ ஒளி பேதமற்று 8 2 16 நிலை கடந்து அறிவால் அறிந்து, இதனை சர்க்குரு ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். அப்போ ஆன்மாவில் பொருந்தும். ஆக ஜீவகாருண்யம் என்பது பக்தியை உண்டு பண்ணும். பக்தி என்பது மன நெகிழ்ச்சியை உண்டு பண்ணும். மன நெகிழ்ச்சி என்பது தீய குணம் அகன்று நற்குணம் கூடி தன்னில் தான் அடங்க அடங்க ஒழுக்கம் தானே வரும். தினசரி பசித்த ஏழைகள் போக்க போக்க உபகாரம் நீ செய்ததால் சிறிய தயவை அருள் சக்தியாகிய தனிப்பெரும் கருணையாகிய தடையற்ற இயக்க நிலையால் பெரிய தயவால் உனக்கு உபகார சக்தி கூட கூட உன்னில் உயிர் பொருள் கூட கூட ஆன்மா நெகிழ நெகிழ கண்ணீரால் உடம்பு நனைய நனைய ஆன்ம ஒளி கூடும். ஆன்ம ஒளியுடன் நாம் செய்த செயலின் தயவு ஒளி கூட கூட உள்ளொளி கலக்கும். இது அகம். இதனை அடைய 4 பில்லர்கள் தேவை. அதாவது ஜீவகாருண்யம் இல்லாமல் மற்ற பில்லர்கள் நிற்காது. ஒரு வீடு கட்ட வேண்டுமென்றால் 4 தூண்கள் வேண்டும். அதுபோல இந்நிலையை அடைய ஜீவகாருண்யம், பக்தி, ஒழுக்கம், தவம் என்றும் 4 தூண்கள் வேண்டும். இதில் நோவாத நோன்பு நோக்க வேண்டும். தரக்கத்துக்கு தக்கவாறு செய்தால் போதும். யாசகம் பெற்று உண்பவர் கூட ஒருபடி சோறு வெளியில் விரயம் செய்தால் உள்ளே காரியப்படும். அதனால்தான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு என்றார். இந்த ஒன்றை சரியாக செய்தால் மற்ற மூன்றும் நம்மை தேடி தானாக வரும். இது தப்புரை அன்று. சத்தியம் சொன்னேன். சத்தியம் மனம் செயல்படணும். சத்தியம் ஜீவன் உயிர் மனதில் பேதம் பார்க்கக்கூடாது. சத்தியம் ஆன்மா ஒருமைப்பாட்டு இயக்கம். ஆன்மா ஒருமைப்பாட்டு ஒருமைப்பாட்டு உரிமை கொண்டு உரிமையுடன் செயல்படணும். மூல கருமையம் ஆன்ம ஒளி, அறிவு ஒளி, தடையற்ற இயக்கம், மனம், காற்று இரண்டும் சேர்ந்தால் இன்பம் பேரின்பம். இதை அகவலிலே 1210வது வரியில் சத்தியம் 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 எனவே இத்தகை வளர்த்தும் என் தந்தி சத்தே என்பார் சர்க்குரு. இந்த மாதிரி கூடினால் உள்ளொளியை ஒளியை ஒளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை கண்டுகொள்ளலாம். இருள் நச்சறுத்து, இருள் என்பது விஷம், விஷம் மரணத்தை உண்டு பண்ணும். இருள் அந்த வேலையை செய்தால் நச்சு என்கின்றார். எப்படி அறுப்பது? வேரோடு பிடுங்கி களையெடுப்பது எது? அவ்வியம் எனும் ஊர் ஆறும், அவ்வியம் எனும் ஒரு ஆறும் விலகணும், திரை ஏழும் விலகணும், துன்பம் ஏழுக்கும் உதவணும், உட்பகை ஏழும் நீங்கணும். தயவுடன் கூடிய ஒருமை உணர்வு வந்தால் அக்காகிய புருவமத்தில் உள்ள திருக்கதவு திறக்கும். கதவு திறந்தால் அருள் விளக்க மாலை 3824ஆம் பாடலில் கூறியபடி அருள் என்பதின் விளக்கம் பெற்றால் அனுபவ மாலை 5763ஆம் பாடல் அனுபவம் தயவால் கேட்பது. சர்க்குரு நமக்கு அருள் குருவாக நின்று 1040வது வரி முதல் 1070வது வரி வரை என்னென்ன நிலைகளெல்லாம் கூடும் என்பதை அவர் நமக்கு தெளிவாக கூறியுள்ளார். நம்பணும். காரணம் அருட்பெருஞ்சோதி அனுபவம். அதை நீ தயவால் தான் அனுபவிக்க முடியும். அவ்வாறு நம்பி செயல்பட்டால் 3448ஆம் பாடலில் அனுபவம் காண்பது, 3449ஆம் பாடலில் அனுபவம் காண்பது, 3450ஆம் பாடலில் உள்ளொளி கலப்பது எல்லாம் செயல்கூடும். கண்டு உண்ணும் பொருள் உண்டால் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க்கை செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம்.